எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 7ஆம் வகுப்பு இயல் 7க்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். பொதுத்தமிழ் 7ஆம் வகுப்பு இயல் 7க்கான காணொளி. முதல் கேள்வி, மாரியொன்று இன்றி வந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். பழமொழி 400 என்ற நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். பாரியின் மகள் அங்கவை சங்கவை, அங்கவை சங்கவை. முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? கிபி 4ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். முன்றுறை அரையனார் எச்சமயத்தை சேர்ந்தவர்? சமண சமயம். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று பழமொழி 400. பழமொழி 400 எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? பாருங்க, நூல்லையே எத்தனை இருக்குன்னு சொல்லுது. அப்போ 400. அடுத்து, ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்று இருக்கும் நூல். ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்று இருக்கும் நூல் பழமொழி 400. அடுத்து, மரம் வளர்த்தால் எதை பெறலாம்? மாரி. நீருலையில் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நீர் கூட்டல் உலையில். மாரி கூட்டல் ஒன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மாரி ஒன்று. ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கடி ஏலேலோ என்ற பாடலின் தொகுப்பாசிரியர். ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கடி ஏலேலோ என்ற பாடலின் தொகுப்பாசிரியர் கி.வா. ஜெகநாதன். அடுத்து, கழலுதல் என்ற சொல்லின் பொருள் உதிர்தல், உதிர்தல். அடுத்து, பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள். பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள் சும்மாடு. அடுத்து, நெல் தாளில் எஞ்சியிருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்வதற்கு பெயர் போரடித்தல். நாட்டுப்புற பாடலின் வேறு பெயர் வாய்மொழி இலக்கியம், வாய்மொழி இலக்கியம்.
நாட்டுப்புற பாடல்களை டேஸ் என்னும் நூலாக ஜெகநாதன் தொகுத்துள்ளார். மலை அருவி. மலை அருவி. அடுத்து தேர்ந்தெடுத்து எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடை கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஓடையெல்லாம். ஓடையெல்லாம். பாண்டியர்களின் தலைநகரம் மதுரை. பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் திருநெல்வேலி. அடுத்து திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று கூறியவர். திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று கூறியவர் திருஞான சம்பந்தர். அடுத்து தண்பொருநை புனல் நாடு என்று கூறியவர் சேக்கிழார். சேக்கிழார். திருநெல்வேலி மாவட்ட பகுதியில் சிறப்புமிக்க எந்த மலை இலக்கியங்களில் பாராட்டப்பட்டுள்ளது? பொதிகை மலை. பொதிகை மலை. பொதியிலாயினும் இமயமாயினும் பதியெழு வரியா பழங்குடி என்று பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடியவர். பொதியிலாயினும் இமயமாயினும் பதியெழு வரியா பழங்குடி என்று பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடியவர் இளங்கோவடிகள். அடுத்து இலக்கியங்களில் திரிகூடமலை என வழங்கப்படும் எந்த மலை புகழ்பெற்ற சுற்றுலா இடமாக திகழ்கின்றது? குற்றால மலை. அடுத்து வானரங்கள் கனி கொடுத்து மந்தியொடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியொடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்று குற்றால மலை வளத்தை குற்றால குறவஞ்சியில் பாடியவர் திரிகூடராசப்ப கவிராயர். திரிகூடராசப்ப கவிராயர். அடுத்து திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு. திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு தாமிரபரணி. தாமிரபரணி நதியை முன்னர் எவ்வாறு அழைத்தனர்? தண்பொருநை. அடுத்து தாமிரபரணியின் கிளையாறுகள் பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி. தாமிரபரணியின் கிளையாறுகள் பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி. அடுத்து தமிழகத்தில் நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் நெல்லை. நெல்லை.
அடுத்து, கடலோர மற்றும் உள்நாட்டு மீன்பிடி தொழில் எந்த மாவட்டத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது? கடலோர மற்றும் உள்நாட்டு மீன்பிடி தொழில் எந்த மாவட்டத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது? நெல்லை. அடுத்து, தாமிரபரணி கடலோடு கலக்கும் இடத்தில் கொற்கை துறைமுகம் அமைந்திருந்தது. தமிழ் இலக்கியங்களில் முத்துக்குளித்தல் சிறப்பாக நடைபெற்றதாக கூறப்படும் துறைமுகம் கொற்கை. கொற்கை. முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. அகநானூறு. அடுத்து, எந்த நாடுகளைச் சேர்ந்த யவனர்கள் முத்துக்களை விரும்பி வாங்கிச் சென்றனர்? கிரேக்க ரோமாபுரி. பொருணை எனப்படும் ஆற்றின் கரையில் அமைந்துள்ள நெல்லை மாநகரின் அமைப்பு சிறப்பானது. பொருணை எனப்படும் ஆற்றின் கரையில் அமைந்துள்ள நெல்லை மாநகரின் அமைப்பு சிறப்பானது. தாமிரபரணி. தாமிரபரணி. நெல்லையப்பர் கோவிலில் திங்கள்தோறும் திருவிழா நடைபெறும் என கூறியவர். திங்கள்தோறும்னா மாதந்தோறும், இங்கே திங்கள்னா மாதம். நெல்லையப்பர் கோவிலில் திங்கள்தோறும் திருவிழா நடைபெறும் என கூறியவர் திருஞான சம்பந்தர். அடுத்து, திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுறை செல்வர் தாமே என தொடங்கும் பாடலை இயற்றியவர் திருஞான சம்பந்தர். அடுத்து, காவற்புரை தெரு என்றால் சிறைச்சாலை. காவற்புரை தெரு என்றால் சிறைச்சாலை. கூலம் என்பது எதை குறிக்கும்? தானியம். அடுத்து, கூலக்கடை தெரு என்பதே மருவி வழங்கப்படுகிறது. கூளை கடை தெரு. கூளை கடை தெரு. அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கப்படும் இடம். அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கப்படும் இடம் அக்கசாலை. அக்கசாலை. பொன் நாணயங்கள் உருவாகும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி அக்கசாலை என்னும் பெயரில் அமைந்துள்ளது. பொன் நாணயங்கள் உருவாகும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி அக்கசாலை என்னும் பெயரில் அமைந்துள்ளது. அடுத்து, தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கு முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூர். அடுத்து, தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள மாவட்டம். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள மாவட்டம் திருநெல்வேலி. அடுத்து, தாமிரபரணி ஆற்றின் கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் பாளையங்கோட்டை. தாமிரபரணி ஆற்றின் கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் பாளையங்கோட்டை. அடுத்து இரட்டை நகரங்கள் என அழைக்கப்பட்டவை திருநெல்வேலி, பாளையங்கோட்டை. திருநெல்வேலி, பாளையங்கோட்டை. அடுத்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் நகரம் பாளையங்கோட்டை. இந்த கேள்வி அடிக்கடி கேட்குறாங்க. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு பாளையங்கோட்டை. வணிகம் நடைபெறும் பகுதியை வழங்குதல் பண்டைய மரபு பேட்டை. அடுத்து பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனை மக்கள் வரவேற்ற இடம். பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனை மக்கள் வரவேற்ற இடம் பாண்டியபுரம். அடுத்து பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனின் தேவியாகிய மங்கையர்க்கரசியை மகளிர் எதிர்கொண்டு வரவேற்ற இடம். பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனின் தேவியாகிய மங்கையர்க்கரசியை மகளிர் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் திருமங்கை நகர். திருமங்கை நகர். நாயக்க மன்னரின் தளவாயாக விளங்கிய அரியநாயகரின் வழித்தோன்றல். நாயக்க மன்னரின் தளவாயாக விளங்கிய அரியநாயகரின் வழித்தோன்றல் வீரராகவர். அடுத்து வீரராகவரின் துணைவியார் பெயர் மீனாட்சி அம்மையார். அடுத்து பொதிகை மலையில் வாழ்ந்தவர் அகத்தியர். அகத்தியர். திருநெல்வேலி சீமையில் பிறந்து தமிழுக்கு செழுமை சேர்த்தவர்கள். திருநெல்வேலி சீமையில் பிறந்து தமிழுக்கு செழுமை சேர்த்தவர்கள் மாரோக்கத்து நப்பசலையார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபரர், திரிகூடராசப்ப கவிராயர், கவிராச பண்டிதர். அடுத்து திருநெல்வேலியில் தமிழின்பால் ஈர்க்கப்பட்ட அயல்நாட்டு அறிஞர்கள் G U. Pope, Caldwell, Veeramamunivar. G U. Pope, Caldwell, Veeramamunivar. அடுத்து இளங்கோவடிகள் மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். பொதிகை மலைக்கு. அணி எனும் சொல்லுக்கு பொருள் அழகு. ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெறச் செய்வது. ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெறச் செய்வது அணி. அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி.
அடுத்து உவம உருபுகள் எவை? போல, புரைய, அன்ன, இன்ன, அற்ற, இற்ற, மான, கடுப்ப, ஒப்ப, உரள. உவம உருபுகள் போல, புரைய, அன்ன, இன்ன, அற்ற, இற்ற, மான, கடுப்ப, ஒப்ப, உரள. அதனால் இங்கே பாருங்க, போல நிலம் போல, அப்போ உவமை வந்துள்ளது, அதனால் உவமை அணி. அடுத்து தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி. அதாவது மணற்கேணி மணற்பாங்கான நிலத்தில் தோண்ட தோண்ட நீர் ஊறுவது போல நாம் கற்க கற்க அறிவு நமக்கு வளரும். அப்போ வந்து நீரை வந்து அறிவுக்கு உவமையாக கூறியிருக்கிறதுனால இது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்து மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மலை பொழிந்தது போல் தோன்றியது. மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மலை பொழிந்தது போல், அப்போ போல் தோன்றியது, இல்பொருள் உவமை அணி. அடுத்து காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது என்ற தொடரில் பயின்று வந்துள்ள அணி இல்பொருள் உவமை அணி. அடுத்து உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவதை இல்பொருள் உவமை அணி என்கிறோம். உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது இல்பொருள் உவமை அணி. அடுத்து பொருத்துக. வரந்திருந்த வறண்டிருந்த, புகவா உணவாக, மடமகள் இளமகள், நல்கினால் கொடுத்தால், மாரி மழை, குழி குழினா நில அளவை பெயர், சாண் நீட்டல் அளவை பெயர், மணி முற்றிய நெல், சீலை புடவை, மடை வயலுக்கு நீர் வரும் வழி. அடுத்து நாற்று நடுதல், களை பறித்தல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல். அடுத்து தண்பொருநை, தண்பொருநைனா தாமிரபரணி. அக்கசாலை பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடத்துக்கு பேர் தான் அக்கசாலை. கொற்கை முத்துக்குளித்தல், திரிகூடமலை குற்றாலம். அடுத்து கலைச்சொற்கள். நாகரிகம் சிவிலைசேஷன், நாட்டுப்புறவியல் ஃபோக்லோர், அறுவடை ஹார்வெஸ்ட், நீர்ப்பாசனம் இரிகேஷன், அயல் நாட்டினர் ஃபாரினர். அடுத்து வேளாண்மை அக்ரிகல்ச்சர், கவிஞர் பொயட், நெற்பயிர் பேடி, பயிரிடுதல் கல்டிவேஷன், உளவியல் அக்ரோனமி. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் 7ஆம் வகுப்பு இயல் 7க்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.